Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக வந்து ப்ராசஸில் இருக்குது. ஸோ இதன் மூலிமா வந்து பெண்கள் வந்து உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளாமல் அவங்களுடைய உரிமை தொகையை வந்து 1000 ரூபாய் வந்து பெற்றுட்டு வராங்க. அதில் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்ச் எண்ட், அதாவது மார்ச் எண்டுக்குள்ளே ஏப்ரல் ஃபஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிதி தாக்கல் வந்து செய்வாங்க. ஸோ அப்படி வந்து நிதி தாக்கல் செய்கிற டைம் தான் வந்து இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. புதுசாக வந்து அப்ளிகேஷன் வந்து தரதா வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, இன்னுமே வந்து தரலை. ஸோ வந்து இது வந்து மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ஆர்வமாக இருக்குது. எப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளிகேஷன் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கான அப்டேட் தான் வந்து வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அதாவது இப்போ வந்து நிதி தாக்கல் செஞ்சதால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நிதி ஒதுக்க வந்து கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புதுசாக வந்து விரைவில் வந்து அப்ளிகேஷன் வந்து தரதை வந்து நம்ம துணை முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு மெசேஜாக பார்க்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் வந்து நாங்கள் நிதி ஒதுக்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கான நிதியை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு தான் வந்து நம்மளுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணி வாங்கி வச்சுட்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் வந்தவுடனே கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடுவேன். ஸோ அதுக்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.